பும்ரா எல்லாம் ஓரம் போங்க! CPL தொடரில் கலக்கும் நாதன் எட்வர்ட்ஸ். IPL ஏலத்தில் சிஎஸ்கே எடுக்குமா? வெஸ்ட் இண்டீஸ் cricket டில் எப்போதுமே திறமைக்கு பஞ்சமே இருக்காது. பேட்டிங், பந்துவீச்சு என பல திறமை வாய்ந்த வீரர்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த வீரர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அதற்காக விளையாடுவதை விட வெளிநாட்டில் நடைபெறும் டி டுவெண்டி தொடரில்தான் அதிகம் நேரத்தை செலவிடுகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது புதிய cricket வீரர் ஒருவரை வெஸ்ட் இண்டீஸ் கண்டுபிடித்திருக்கின்றது. கரீபியன் பிரீமியர் லீக் தொடரில் தற்பொழுது நைட் ரைடர்ஸ் அணிக்காக நாதன் எட்வர்ட்ஸ் அறிமுகமாகி இருக்கிறார். விளையாடிய மூன்று போட்டிகளில் நாதன் எட்வர்ட்ஸ் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தியிருக்கிறார். இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான நாதன் எட்வர்ட்ஸ் அனல் பறக்கும் விதமாக பந்து வீசி எதிரணி பேட்ஸ்மேன்களை பதம் பார்க்கிறார். இடதுகை வேகப்பந்து வீச்சில் அவர் வீசும் போது அந்த பந்தை எதிர்கொள்ள தடுமாறும் அளவிற்கு இருக்கின்றது. இதுபோன்று பேட்டிங்கிலும் நாதன் எட்வர்ட்ஸ் எட்டு பந்துகளில் பதினைந்து ரன்கள் குவித்திருக்கிறார். மிட்செல் ஸ்டார்க், மிட்செல் ஜான்சன் போன்ற தலை சிறந்த இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்கள் வரிசையில் இடம் பிடிக்கும் வகையில் நாதன் எட்வர்ட்ஸ் திறன்பட செயல்பட்டிருக்கிறார். மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசும் எட்வர்ட்ஸ் நிச்சயம் டி டுவெண்டி cricket தொடரில் மிகப்பெரிய வீரராக வருவார் என cricket வல்லுநர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். நைட் ரைடர்ஸ் அணிதான் தற்பொழுது எட்வர்ட்ஸை கண்டுபிடித்து ஒப்பந்தம் செய்திருக்கின்றது. இந்த தருணத்தில் IPL மினி ஏலத்தில் எட்வர்ட்ஸ் தேர்வு செய்ய பல அணிகள் போட்டி போடும் என எதிர்பார்க்கலாம். ஒருவேளை எட்வர்ட்ஸ் சிஎஸ்கே அணிக்கு வந்தால் சென்னை அணியின் பந்து வீச்சு பலம் மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே பதிரானா அணியில் உள்ள நிலையில் பணியில் சேர்ந்தார். பேட்ஸ்மேன்களுக்கு போதாத காலமாகத்தான் இருக்கும். எட்வர்ட்ஸ் குறித்து பாராட்டியுள்ள பொல்லார்ட் தன்னுடைய பந்துவீச்சு மூலம் ரசிகர்களின் இதயத்தை வென்று வருவதாக பாராட்டியுள்ளார். இதனால் நாதன் எட்வர்ட்ஸ் எந்த அணிக்கு விளையாடுகிறாரோ அந்த அணியின் பலம் மேலும் அதிகரிக்கும் என நம்பலாம்.